வணக்கம். செல்வகுமாரின் அனல் வெயில் சுடும் வெயில் விலகி அடைமழை இடிமழை தொடங்க போகும் காலம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 1 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. கடந்த சில நாட்களாகவே வெயில் சுட்டெரித்தது. ஆனால் இரவிலே குளிராகத்தான் இருந்தது. இன்று கூட இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் கூட மூடு பனிப்பொழிவு காணப்படுகிறது டெல்டாவிலே. இரவு நேரத்தில் 20 டிகிரி, 18 டிகிரி, 19 டிகிரி வெப்பநிலையையும் பகல் நேரத்தில் 100 டிகிரி வெப்பநிலையையும் கொடுத்தது. அதுவும் 100 டிகிரி ஒரு சில இடங்கள்ல தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொடுத்தாலும், ஆனால் இரண்டொரு நாட்களுக்கு முன்பு கடும் வெப்பம் உயரும் என்றோம். 28, 29ஆம் தேதி மார்ச் 28, 29 கடும் வெப்பம் இருக்கும், அதுதான் உச்சபட்ச வெப்பமாக இருக்கும் என்று அறிவித்திருந்தோம். அதற்கு பிறகு வெப்பம் படிப்படியாக குறையும் என்றோம், மழை வரப்போகிறது என்றோம். 28, 29ஆம் தேதி எதிர்பார்த்தது போலவே 107 டிகிரி ஃபாரன்ஹீட் எட்டியது. 106 எதிர்பார்த்தோம், 107 கூட எடுத்திருக்கு சில இடத்துல இது. ஆனால் இதற்கு மேல் போக வாய்ப்பில்லை என்று அன்றே சொன்னோம். அடுத்த நாளே குறைய தொடங்கியது. இன்றைக்கு 100க்கு வந்துவிட்டது. அதுவும் ஓரிரு இடங்களில் மட்டும்தான் 100. உணரும் பொழுது அதிகமாக தெரியும். ஆனால் உணரும் வெப்பம் அதிகமாக தெரிவதற்கு காரணம் ஆக்சிஜன் பற்றாக்குறை. அதாவது உயரழுத்த காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலிடும், ஆக்சிஜனையும் லேசாக்கி மேலெழுப்பிவிடும். மேலே போய் குளிர்ந்து மேலடுக்கிலே உள்ளே போய் இடிமழை பொழிவை கேரளாவிலே கொடுத்து கொண்டிருந்தது. இதனால கீழே ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டது. இயல்பான ஒரு இருக்க முடியாத நிலை, அசௌகரியம் எல்லாம் ஏற்பட்டது. உயரழுத்தம் தற்பொழுது வடக்கு நோக்கி விலகி கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்று நுழைய தொடங்கி கொண்டிருக்கிறது. கிழக்கு காற்றுக்கு அடுத்தபடியாக தென்கிழக்கு காற்றும், தொடர்ந்து தெற்கு காற்றும், அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்றும் ஏறப்போகிறது. ஆக வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று ஏறினால் மரங்கள் குளிர்விக்கும் இடத்தில் இடிமழையையும், கிழக்கு மேற்கு காற்று குளிர்விக்கும் இடத்தில் இடிமழை பொழிவையும், அதாவது கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று கொஞ்சம் குளிர்காற்று, தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்ப நீராவி, அது எங்கே கடலோரம் சந்திக்கும் பொழுது இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். இப்படி வெப்ப அலை விலகி சுடும் வெயில் விலகி புழுக்க வெயில் வரப்போகிறது. புழுக்க வெயிலுக்கு பிறகு மதியம் மாலையில இடிமழை பொழிவை தொடக்கப் போகிறது 2ஆம் தேதியிலிருந்து. வெயில் அடிக்கும் பொழுது ஐயோ வெயில் என்கிறோம். இது ஏப்ரல் மாதம் இன்னும் வரவில்லை, ஆக ஏப்ரலில் இன்னும் அதிகரிக்கும், அக்னியிலே இன்னும் அதிகரிக்கும் என்று நாம் நினைக்கிறோம். உண்மைதான் நினைப்பது. இது இயல்பாக இயற்கையோடு இணைந்த வாழ்ந்த காலத்திலே மார்ச்சுக்கு அடுத்து ஏப்ரலில் வெப்பம் கூடும், ஏப்ரலை விட மேல வெப்பம் கூடும் என்பது உண்மைதான். ஆனால் இப்பொழுது சூரியன் குத்துக்கதிரும் வரப்போகிறது. 10ஆம் தேதி கன்னியாகுமரியை தொடும், 14ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களை தொடும், 24ஆம் தேதி சென்னையை தொட்டு ஆந்திர பிரதேசம் வழி அப்படியே கல்கட்டா வரைக்கும் கடகரேகை நோக்கி பயணிக்கும். ஜூன் 21ஆம் தேதி கடகரேகை அடையும். அப்போ வெப்பம் அதிகரிக்கத்தான் செய்ய வேண்டும். ஆனால் வெப்பம் அதிகரிப்பின் காரணமாக குறைந்த அழுத்த பகுதி உருவாகப் போகிறது. அதிக வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்ததும் மேலெழுந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு சுற்றுப்புற காற்று வந்து காற்று சுழற்சியை ஏற்படுத்தி தாழ்வு நிலையையும் ஏற்படுத்த போகிறது. இதனால மழை பொழிவு ஏற்படுத்த போகிறது. 8ஆம் தேதியிலிருந்து காற்றழுத்த தாழ்வு நிலை மழை, 2ஆம் தேதியிலிருந்து இடிமழை கிழக்கு காற்று கொண்டு வர, கிழக்கு காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றும் சந்திக்கும் இடம்தான் 8ஆம் தேதி. ஆனால் அதற்கு முன் கிழக்கு காற்றும் உயரழுத்த காற்றும் சந்தித்து 2ஆம் தேதியிலிருந்து இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஆக இதுவரைக்கும் வெயிலுக்காக முன்னெச்சரிக்கை எடுத்தார்கள். குளிர்சாதன பெட்டிகள், அதாவது ஏர் கண்டிஷன்கள் விற்பனைக்காக வைத்திருந்தவர்கள் கூட இரவிலே போதுமான வெப்பம் உயரவில்லை, இதனால குளிர்சாதன பெட்டிகள் கூட யாரும் வாங்கவில்லை. பகலிலே வெப்பம் அதிகமாக இருந்தாலும் இரவிலே உறங்கும் நேரத்தில் இல்லத்தில் குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கிறது. இதனால பெரிய அளவிலே ஒரு உயர்ந்த வெப்பம் புழுக்கம் எல்லாம் வரவில்லை என்றார்கள். இனிமேல் தான் வரப்போகிறது புழுக்கம். அதாவது கிழக்கு காற்று வந்தாலே புழுக்கம் தான், உயரழுத்தம் விலகினாலே புழுக்கம் தான். ஆக நாளையிலிருந்து 2ஆம் தேதியிலிருந்து பகல் இரவு எந்த நேரமும் புழுக்கம், வியர்வை இருக்கும். அதாவது மின்விசிறி இல்லை என்றால் வியர்க்கும். அப்படிப்பட்ட வானிலை மாறப்போகிறது 2ஆம் தேதியிலிருந்து.
அதே நேரத்தில் உயரழுத்த காற்று ஆங்காங்கே சந்திப்பை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. 3ஆம் தேதி பரவலான இடிமழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. 4, 5, 6 என்று மழைப்பொழிவு தொடர்ந்து ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாநிலங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி தமிழ்நாடு உட்பட கொடுக்கும். 7ஆம் தேதி ஒரு நாள் தீவிரம் குறைந்திருக்கும். அதற்கு காரணம் கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை கரையை தொடாமல் தொலைவில் இருக்கும். பிறகு கரையை 8ஆம் தேதி தொட்டு 12ஆம் தேதி வரை 11ஆம் தேதி வரை மழைப்பொழிவை, இடியில்லாத மழைப்பொழிவை, வடகிழக்கு பருவ மழை போன்ற மழைப்பொழிவை விட்டு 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 கொடுக்கும். ஆக இதுவரைக்கும் அனல் வீசுகிறதே என்று வெயிலுக்காக முன்னெச்சரிக்கை எடுத்துக் கொண்டிருந்தோம். பள்ளிகளுக்கு கூட அதிக வெயில் இருக்கிற காரணத்தினாலே தேர்வுகளை கூட முன்கூட்டியே அறிவித்திருக்கிறார்கள். முன்கூட்டியே தேர்வுகளை நடத்தி முடித்து விடுமுறை விடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில வெயில் தாக்கம் இருக்காது. ஆனால் 8, 9, 10, 11ஆம் தேதி வாக்கில மழையின் தாக்கம் கூடுதலாக இருக்கும். தேர்வு தொடங்கும் நாள் 7 என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில 8ஆம் தேதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வெப்ப நீராவியை கொண்டு வந்து கிழக்கு காற்றையும் குவித்து காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழ்நாட்டிற்கு 8, 9, 10, 11 தேதிகளில் இடிமழை பொழிவு என்பது வடகிழக்கு பருவமழையாக மாறி ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவை அதிகாலையிலிருந்தே பகல் இரவு என்று எந்த நேரமும் விட்டுவிட்டு கொடுத்து கொண்டிருக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது 8, 9, 10 தேதி 11ஆம் தேதி வரைக்கும். ஆக அனல் விலகியது, இன்னும் இருக்கும் அனலும் விலகப் போகிறது. பிறக்கப் போகிறது புழுக்கம், புழுக்கத்திற்கு பின் மழை, அதனைத் தொடர்ந்து வரப்போகிறது வடகிழக்கு பருவமழை போல காற்றழுத்த தாழ்வு நிலை மழை. குளிரப் போகிறது தமிழ்நாடு. ஆக அது அந்த காற்றழுத்த தாழ்வுகளை விலகியதும் மீண்டும் புழுக்க மழை தொடங்கும், இடிமழை தொடங்கும். மீண்டும் அடுத்த காற்றழுத்த தாழ்வுநிலை வந்தது குளிர்மழை பொழிவை கொடுக்கும், குளிர்ந்த சீதோஷ நிலையாக மாற்றும். இப்படி கோடையில் பெரிய அளவிலே அனல் இருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் ஒரு சில நாட்கள் நிகழ்வு அப்பால் இருக்கும் பொழுது, கிழக்கு காற்று திசை மாறி இருக்கும் பொழுது ஓரிரு சில நாட்கள் மட்டும் 107, 108 போகலாம். 108க்கு மேல் போக வாய்ப்பில்லை இந்த ஆண்டு. கடந்த ஆண்டு 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை போனது. இந்த ஆண்டு 108க்கு மேல் போக வாய்ப்பில்லை. அதுவும் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே. அதுவும் 2 நிகழ்வுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு இடைப்பட்ட நாளாக இருக்கும். அதுவும் 2-3 நாட்களுக்குள் அது நிறைவடைந்துவிடும். மாதம் முழுவதும் மழை என்பதற்கு வாய்ப்பில்லை. மாதம் முழுவதும் மழையும் இருக்கும், இடையிடையே வெயிலும் இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். மழை நாட்கள் அதிகம், இடிமழை நாட்கள் அதிகம், வெயில் நாட்கள் குறைவு. ஆனால் அந்த குறைவான வெயில் நாட்களாக இருந்தாலும் கொஞ்சம் அனல் வெயிலாக இருக்கும். எல்லாம் கலந்த வானிலை தான் இந்த கோடை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.